சாதாரண கார் வாங்கணும்னு நினச்சா கூட பிரம்மாண்டமான கார் வாங்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சவரன் நகை எடுத்தால் போதெல்லாம் கிடையாது, 10 சவரன் தான் எடுக்கணும்னு எடுப்பாங்க. இது வரைக்கும் தேங்கி கிடந்தவங்க என்ன பண்ணுறோம், காஞ்ச மாடு கம்பில் விழுந்த கதை என்ன பண்ணும், எது எதுக்கெல்லாம் கஷ்டமாட்டோமோ அதெல்லாம் இப்போ கிடைக்கிறத அபரிமிதமாக வாங்கி வச்சுக்கணும்.
இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு நம்ம பார்த்துட்டோம். ராகு கேதுவினுடைய அமைப்பை வச்சு அவங்களுக்கு என்ன மாதிரி இருக்க போகுது. அடுத்தது தனுர் ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு வரப்போகுது. அதே மாதிரி அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா 9ஆம் இடத்துல கேது போகுது.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல ராகு வர்றது ரொம்ப சிறப்பு. வலிமை கூடும். என்னதான் நெகட்டிவ் இருந்தால் கூட தன்னம்பிக்கையை வந்து அவங்க உருவாக்கி கொண்டு வந்துடுவாங்க.
முயற்சி.
முயற்சி திருவினையாக்கும் இல்லையா, அது மாதிரி வந்து கடுமையான முயற்சிகள் எடுப்பாங்க. ரெண்டாவது அந்த ஸ்தானத்துக்கு குருவோட பார்வையும் கிடைக்க போகுது. அதனால் ரொம்ப நாளாக பெண்டிங் வச்சுட்டு இருந்த காரியங்கள்லாம் வந்து இந்த தடவை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பாங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா கோயில்கள் சம்மந்தப்பட்ட தல யாத்திரைக்கு போயிட்டு வருவாங்க அவங்க. 3ஆம் இடம் பயணஸ்தானம்னு ஒரு விஷயங்கள் இருக்குது இல்லையா, அது மாதிரி இருக்கும். இவங்க பிரதர்ஸ், இவங்களோட யங்ஸ்டர்ஸ் இருக்காங்களே, தம்பி தங்கைகள் இருக்குல்ல, இவர்களோட ஒரு இணக்கமான உறவுகள் இது வரைக்கும் இல்லாமல் ஏதோ பல்வேறு விஷயங்கள்ல இருந்ததுன்னா அதுக்கப்புறம் அண்ணன் தங்கச்சி பாசம், அக்கா தம்பி பாசம்லாம் ரொம்ப அதிகமாகிடும். அது கொஞ்சம் அவங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே இருக்கும். தம்பி நம்ம சொல்கிறத மதிக்க மாட்றானே, கஷ்டப்படுறான்னு இருக்குல்ல, அவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். 3ஆம் இடத்து ராகு வந்து தைரியத்தை கூட்டும். தம்பியுடையான் படை கஞ்சான்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி அவங்களுக்கு தம்பி தங்கைகளோட ஆதரவு வந்து முழுமையாக கிடைக்கும். அது அவங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ்ஸு. அடுத்தது 9ஆம் இடத்துக்கு கேது வரும்போது அது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம் இல்லையா, அந்த இடத்துல கேதுங்கிறது அவ்வளோ சிறப்பாக சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் இந்த இவங்க நினச்ச மாதிரி சில காரியங்களை வந்து காரியம் முடியும், நோக்கம் நிறைவேறாது. ஒரு லட்ச ரூபா வேணும்னா உங்களுக்கு 1 லட்ச ரூபா கிடைச்சிரும். நீங்கள் எடுக்க போகிற நேரத்தில் பேங்க் ஸ்ட்ரைக்கில் கிடக்கும். அந்த மாதிரி காரியம் நிறைவேறிடும், நோக்கம் நிறைவேறது கொஞ்சம் காலதாமதமாகும்ல. அந்த மாதிரி சின்ன சின்ன தடங்கல்கள் எல்லாமே இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ரகுநாதன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ரகுராமன் யார் சொல்லுவோம் நம்ம,
இவரை சொல்லுவோம், ராமரை தான் சொல்லுவோம்.
அவரை வழிபடுறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அது மலை மேலே ஏதாவது ராமர் கோயில் இருந்தால் அவங்கள வழிபடுறது வந்து அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுக்கு காரணம் லாஜிக் வந்து தனியாக தான் சொல்ல முடியும், ஓப்பனில் சொல்ல முடியாது. அதனால் அதை சொல்கிறேன். அவங்களும் அந்த விநாயகரை வழிபடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ ஸ்ரீராமர், விநாயகர் இரண்டு பேர்.
அதுக்கு ரெண்டு பேருமே வழிபடலாம். மலை மேலே உள்ள ராமரை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. ரகுராமனுங்கிற பேரில் வரக்கூடிய அவர்களை வழிபடணும்.
இதில் ரகுராமன் வரங்கள் ஏதாவது அமைஞ்சா இந்த தனுசு ராசி பெண்களுக்கு வந்து இப்போ வரன் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ரகுராமன் அப்படின்ற பேர்ல ஏதாவது வரன் அமைஞ்சு
ரகுராமனை வழிபட்டிங்கன்னா நல்லா வரன் அமையும், அதை தான் சொல்ல முடியும்.
வர
இப்போ ரகுராமன் பேர் வருதான்னு பார்த்து நல்ல மாப்பிள்ளையும் விட்டுடக்கூடாதுல்ல. அந்த பேரை சொல்லும் போது நிறைய இருக்குது. இப்போ ஒரே பேருக்கு வந்து ஒரே 2-3 கிரகங்களுக்கு 5-6 பேர் வரும். இப்போ குரு செவ்வாயும் சேர்ந்ததுன்னா செந்தில்குமார்னு ஒரு பேர் எடுப்போம், ஜெயக்குமார்னு ஒரு பேர் எடுப்போம், செல்வகுமார்னு ஒரு பேர் எடுக்கலாம், குணசேகரன்னு ஒரு பேர் எடுக்கலாம், சாமிநாதன் எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 10-15 பேர் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் நாங்கள் பாட்டு ஜெயக்குமார்னு ஒரு பேரை சொல்லிட்டோம்னா செல்வகுமாருங்கிற பேர் ஒரு நல்ல மாப்பிள்ளை வந்து விட்டுடுவீங்க.
அதனால் இந்தந்த மாதிரி பெயர்கள்லாம் வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும். மங்கள்ராஜ்னு ஒரு பேர் வரும், எப்படி போய் இதை எடுப்பீங்க நீங்கள்? இதெல்லாம் இருக்குல்ல, கண்ணு மங்களாக இருக்குன்னு மங்கள்ராஜை விட்டுட முடியுமா? அதனால் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது ஒரு ஒரு காம்பினேஷன்ஸுக்கு. அதனால் பெயர் சொல்ல இந்த இடத்துல ரகு சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இது வந்து நல்லைவசன் ஐயா கூட பழகுனவங்க புரிஞ்சுப்பாங்க, மற்றவங்களுக்கு புரிஞ்சிக்கிறது கஷ்டம்.
கண்டிப்பாக வெகு விரைவிலேயே நம்ம நேயர்களுக்கு இந்த பெயர்களை வச்சு இந்த கிரக காம்பினேஷன்ஸ் இருந்தால் இந்த பெயர்கள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நிச்சயமா ஒரு தனி பதிவாகவே நம்ம
எப்பயாவது ஒரு விஷயங்கள் தான் சொல்ல முடியும். ஏன்னா இது யாரோட ரைட்ஸும் எடுத்து நம்ம பாட்டுக்கு குபேரன் சொத்தை எடுத்து நம்ம பண்ண முடியாது இல்லையா?
இல்லை, நம்ம வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ற மாதிரி சொல்லலாம்.
சின்ன விஷயங்கள் சொல்லலாம். ஏன்னா இது ஏன்னா தவறாக சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள திருத்துறது நம்ம வேலை இல்லை. இருந்தாலும் சில விஷயங்கள்ல சொல்கிறதுக்கு அதை சொல்லலாம். ஸோ அப்போ அந்த மாதிரி அதை எடுத்துக்கலாம். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு ராகு வருது. 2ஆம் இடத்துக்கு ராகு வர்றது நல்லது. கேதுவை விட ராகு வந்து நல்ல பலனை தான் கொடுக்கும். அடுத்தது இந்த 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ராகுவை வந்து குரு பார்வை செய்யறதுனால இவங்க எதையுமே சின்ன சின்னதாலாம் திட்டம் போட மாட்டாங்க. சாதாரண கார் வாங்கணும்னு நினச்சா கூட பிரம்மாண்டமான கார் வாங்கணும்னு நினைப்பாங்க. 1 கிராம் ஒரு சவரன் நகை எடுத்தால் போதெல்லாம் கிடையாது, 10 சவரன் தான் எடுக்கணும்னு எடுப்பாங்க. இது எல்லாமே வீட்டுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் பல மடங்கு வந்து பெரிய அளவுக்கு சேர்ந்துடும். பிரச்சனை இருக்கோ இல்லையோ அதை வாங்கி சேர்க்கணுங்கிறத பெருசாக சேர்த்துருவாங்க. இது ரெண்டு வந்து இந்த ராகு வந்து அந்த விஷயங்களை அவங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது 3ஆம் இடத்துல வேறு சனி இருக்கா, இது வரைக்கும் தேங்கி கிடந்தவங்க என்ன போகிறோம், காஞ்ச மாடு கம்பள விழுந்த கதை என்ன பண்ணும், எது எதுக்கெல்லாம் கஷ்டமாட்டோமோ அதெல்லாம் இப்போ கிடைக்கிறது அபரிமிதமாக வாங்கி வச்சுக்கணும்.
எல்லாமே கிடைக்க
அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது நல்ல விஷயங்கள் தான் கொடுக்கும். அது வந்து நெகட்டிவாக எடுக்க வேணாம். அடுத்தது 8ஆம் இடத்துல கேது இருக்குது, அதுதான் ரொம்ப பார்க்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். வயிற்றில் ஏதாவது வந்து சின்ன சின்ன அந்த இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த கரெக்டான டயத்துக்கு அதை கிளியர் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அந்த சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குல்ல, சில பேருக்கு இந்த நாக்குப்பூச்சி இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். சாப்பாடு விஷயங்களில் கவனமாக இருந்தாங்களான்னு போதும். சூடான விஷயங்கள்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். கொஞ்சம் ஆறுன சாப்பாடு, அதுக்குன்னு ரொம்ப ஆறுனதில்லை, கொஞ்சம் சுட சுடன்னு சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல கேது வர்றதுனால விநாயகர் கோயிலுக்கு பின்பக்கமாக போய் கும்பிட்டுட்டு வழிபடுறது ரொம்ப சிறப்பு அவங்களுக்கு. அப்படி தான் எடுத்து ஃப்ரண்ட்டில் போய் கும்பிட முடியாது, அவர் விடவே முடியாது.
ஓகே.
எங்கே இருந்தாலும் அவர் எதுக்கு நின்றுட்டே இருப்பார்?
நம்ம கன்னி ராசிக்கு சொன்ன மாதிரி இவங்களுக்கும் மகர ராசிக்கும் பின்பக்கமாவே போய் வழிபடுறதுங்கிறது நல்லது.
பின்னாடி பக்கத்தில் உள்ள விநாயகரை அவங்க போய் நேரடியாக வழிபடலாம். இவங்க விநாயகரை நேரடியாக பார்க்காம சைடில் நின்று பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது.
சைட்ல நின்னோ இல்லை பின்னாடி நின்னோ வழிபட்டுட்டு வர்றது நல்லது.
அப்படி வழிபட்டு வர்றது சிறப்பு. பின்னாடி சுற்றி வரும்போது சாமி அப்படி தொட்டு நெத்தியில் ஊற்றிக்கிறோம்ல, அது மாதிரி விநாயகர்களுக்கு பின்னாடி பக்கமாக நின்று அப்பப்போ வழிபடுற பின்னாடி நின்று பார்வையிடுறது கொஞ்சம் நல்லது.
ஆமா ஆமா, நேரா நின்று பார்வையிடாம பின்னாடி போய் நின்று வழிபட்டுட்டு.
இந்த காலகட்டங்கள் வரைக்கும் தான், 1.5 வருஷம் வரைக்கும்.
ஓகே, இந்த 1.5 வருஷம் அப்படி பண்ணிக்கலாம்.
ஏன்னா அழுதாலும் அவளே தான் பெற வேண்டும்னு சொல்கிற மாதிரி என்னதான் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்தாலும் விநாயகர் தான் பிரச்சனைகளை தீர்க்கணும்ல. நேரடியாக கும்பிடலாம், அருகம்புல்ல வச்சுட்டு வேண்டிக்கிட்டு வாங்க. இப்போ கோயிலுக்கு போகிறோம் நம்ம பாட்டுக்கு, இது வரைக்கும் சின்ன பிள்ளைலேருந்து கோயிலுக்கு போய் எத்தனை டிமாண்ட் வைக்காமல் எந்த கோயிலுக்காவது நம்ம போயிருக்கோமா?
இல்லை, போனாலே முதல்ல கோரிக்கை தான், அப்புறம்தான்.
டிமாண்டு தான். இது எல்லா டிமாண்ட் எது இது வரைக்கும் எக்ஸிக்யூட் ஆகிருக்கு, எதுவுமே தீருக்கு. ஆனால் நம்ம போகிறத நிறுத்துறோமா? அது மாதிரி ஒரு கோரிக்கை போனால் இது நிறைவேறணும்னு ஆசை வந்து ஒரு ஆசையை கிளப்பினா தான் கோயிலுக்கு போக முடியும்.
இல்லை, போயிட்டே தான் இருக்கும்.
அதனால் விநாயகரை கும்பிட்டுக்கிறது தான் அவங்களுக்கும் சிறந்த வழிபாடு.
அடுத்தது கும்பராசி.
அவங்களுக்கே வந்து ராகு வந்து அவங்க ராசியிலேயே உட்கார்றாங்க.
அது நல்லதுமா. ஏன்னா அவங்க வந்து கும்பராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 5 வருஷமாக பட்ட அவஸ்தை இருக்கு இல்லையா, அது சொல்லி மாளாத கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எப்படின்னா ஒரு நீதிபதி தவறு செய்தால் வந்து அவருக்கு வந்து பல மடங்கு தண்டனைன்னு சொல்லுவாங்கல்ல, படித்தவன் தவறு செய்தால் அவனுக்கு பல மடங்கு தண்டனை கொடுக்கணும்ல. அப்போ சனி பகவான் வந்து மூல திரிகோண ராசிம்பார், 70% அவருக்கு அங்கே தான் பவர். அப்போ சனி வந்து எப்போதுமே தன்னைத்தானே வருத்திக்குவார் அவருக்கு. அதனால தானே அவர் தயாளன், தியாகம் அப்படிலாம் பேர், தியாகின்லாம் பேர் வைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுத்து தான் சனி பகவான் சோதிச்சிருவார். இப்போ உங்கள் வீட்டில் உள்ளவங்க மட்டும் நீங்கள் சாதாரணமாக சாஃப்ட் பெடலிங் போட்டுருவீங்களா? இப்போ உங்களுக்கெல்லாம் 10 மடங்கு தண்டனைனா எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு 11 மடங்கு தண்டனைன்னு கொடுத்துருவார். ஸோ அப்போ அதனால தான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியெல்லாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க கும்பராசிக்காரங்களாம் அதிகமாக கஷ்டப்படுவாங்க.
அதிகமாக இருக்கும்.
ஏன்னா அது அவங்களை தன்னைத்தானே வருத்திக்கிறது, அதனால பண்ணுறது. இப்போ அந்த சனி நகர்ந்து போச்சு இல்லையா, அதிலே ஒரு விசேஷம். அடுத்தது 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து இப்போ லக்னத்துக்கே வருது இல்லை, கொஞ்சம் அப்படி உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஒரு தைரியத்தை கொடுத்துரும். நம்ம சொல்கிறோம்ல, லக்னம் ராசிக்கு ராகு வரும்போதே அந்த ராசிக்கு வந்து எதுவுமே இருந்தாலும் இல்லாட்டியும் ஒரு பிரம்மாண்டமாக அந்த பாம்பு படையெடுத்து பயமுடுத்தல, பாம்பை கண்டா படையே மிரளுதுன்னு சொல்லுவாங்கல்ல. படைகள் எல்லா விதமான ஆயுதங்களை போனால் கூட அந்த பாம்பு ஒன்று எதுக்கு படம் எடுத்துன்னா சடனாக அப்படின்னு தாண்டி போக முடியாது. அதுக்கு தெரியுமா துப்பாக்கி கத்தியெல்லாம் தெரியுமா? யாராக இருந்தாலும் கடிச்சிரும்ல, மிலிட்ரி போலீஸ்னா தெரியும் அதுக்கு. அந்த மாதிரி அந்த ஒரு அந்த மிரண்டு போனவர்கள் இன்றைக்கி புற்றை விட்டு வெளியில் வந்து அப்படி அழகாக எட்டி பார்க்குற மாதிரி பார்த்துருவாங்க. இதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க லைஃப் மாற ஆரம்பிக்கும். அடுத்தது 7ஆம் இடத்துல கேது இருக்குது. எதிர்பக்கத்தில் உள்ள விநாயகரை வழிபடுறது சிறப்பு. நம்ம எப்படி எல்லா தெருவுலையும் இருக்கும், அப்படி எதிர்பக்கமே பார்த்தீங்கன்னா யாராவது வீட்டு வாசல்லையாவது விநாயகர் இருக்கும்ல, அதை பார்த்து வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்றும் இல்லை, அருகம்புல்லை வச்சு வழிபட்டாங்களே போதும், வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் அவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸான பாயிண்ட்டு. மீனத்துக்கு 12ஆம் இடத்துக்கு ராகு வருது. 12ஆம் இடத்துக்கு ராகு வர்றது ரொம்ப நல்லதாக தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த இடத்துல மைனஸாக பார்க்கக்கூடாது. நிறைய பேருக்கு வந்து வெளிநாடு போகணுன்னு ஆசைப்பட்டிருந்தாங்கன்னா, அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். குரு வேறு பார்வை செய்கிறதுனால சிறப்பாக அமையும். இது வரைக்கும் பெண்டிங் தடுமாறி இருந்தாங்கன்னா, எல்லாருக்குமா இல்லை, பெரும்பாலானவர்களுக்கு அது வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜென்ம சனி மீனராசிக்கு. அதுக்கப்புறம் 4ஆம் இடத்து குரு, இதையும் கடந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல ராகுங்கிறது அவங்க, இது ரெண்டும் தான் அவங்கள காப்பாற்ற போகுது. இப்போ 6ஆம் இடத்துல கேது வர்றது ரொம்ப சிறப்பு. எவ்வளோ பெரிய நெருக்கடி, எவ்வளோ பெரிய சிக்கல், எவ்வளோ பெரிய கடன் வந்தால் கூட கேது அடித்து தூக்கிடுவார். இந்த பக்கம் 12ஆம் இடத்துல ராகு உட்கார்றதுனால அவர் எவ்வளோ பெரிய விஷயங்களாக இருந்தால் கூட 12ஆம் இடத்துல ராகு உட்கார்றது, அதுக்கு குருவோட பார்வையும் கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேர் இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போவாங்க. வேலையை மாற்றிட்டு போகிறாங்களா, வீடை மாற்றிட்டு போகிறாங்களான்னு தெரியாது. இந்த மாற்றங்கள் நிறைய கிடைக்கும். வெளிநாடு போகிறதுக்கு, வெளிநாட்டில் போய் கல்வி கற்கிறதுக்கு, PhD பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் அதிகமாக கிடைக்கும். இன்னும் நிறைய பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் கரையும், அல்லது சில பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் சேரும். இன்வெஸ்ட்மெண்ட்டு கரையிறதுங்கிறது வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இந்த மாதிரி சுப விரயங்களாக வரும்.
நல்ல ஒரு சுபமா.
அந்த சனி குரு இது உங்களோட இவ்வளோ கெடுதலுக்கு மத்தியில் அது உங்களுக்கு ஒரு நல்லது கொடுக்கணும். அந்த ராகு கேது பெயர்ச்சி அவர்களுக்கு நல்லதாக இருக்கும். இதுதான் அவங்க சுமாராக தெரிஞ்சுக்கிறது. இவங்களும் அதே போல் தான் வழிபடணும். 12ஆம் இடத்துக்கு ராகு வருது, காலபைரவரை கொஞ்சம் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமைகள் காலைல ராகு காலத்தினம். அதே மாதிரி அரசு இடங்களில் உள்ள விநாயகர் கோயில்கள், இல்லைன்னா ஒர்க் ஷாப்பு பக்கத்தில் உள்ள இவங்க வேலை செய்கிற இடத்துக்கு பக்கத்தில் எங்கே விநாயகர் இருக்குன்னு பார்த்து அந்த விநாயகரை வழிபடலாம். இது வந்து அவங்களுக்கு நல்ல சிறப்பை தரும். அதான் நல்ல விஷயமாகவும் இருக்கும்.
நிச்சயமா. ஏன்னா ராகு கேது பெயர்ச்சிக்கான பதிவுகள் நம்ம நேயர்கள் நிறைய பார்க்குறாங்க. கன்ஃபியூஷன் தான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, நம்ம எதை நம்புறது எப்படி போகிறதுங்கிற ஒரு வழிகாட்டுதல் இல்லை இன்னும் நம்ம நேயர்களுக்கு. இப்போ வந்து ஒரு பேசிக்ஸ் கிடச்சிருக்கும். ஓகே, எனக்கு இந்தந்த ஸ்தானங்களுக்கு வருது,
இல்லை, அதுதான் எப்படின்னா உங்களுக்கு இப்போ நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம்னா இதுக்கான லாஜிக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லணும்.
கண்டிப்பாக இருக்கணும்.
இது வரைக்கும் தவறான காரியங்களே புரிஞ்சு வச்சுட்டு நம்ம சரியாக சொல்கிறவங்களையும் நீ தப்புன்னு சொல்ல வருவாங்க சில பேர். அப்படி இல்லை, நீங்கள் திறந்த மனசோட ஒரு ஒரு எந்த விஷயத்தையும் அப்ரோச் பண்ணீங்கன்னா தான் கதவு திறந்தால் தான் காற்று வரும். இந்த காற்றை வெளியில் போயிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாதுல்ல. அப்போ சில இடங்களில் வந்து நம்ம அது என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். எப்போதுமே எல்லா கருத்துக்கும் ஆப்போசிட் சைடில் இன்னொரு கருத்து இருக்கும். இது ரெண்டுத்தையும் காதில் வாங்கினா தான் நாம சுயமாக யோசிக்க முடியும்ல. அதனால் இது என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அது செக் பண்ணி பார்க்குறது நல்ல பலனாக இருக்கும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் அதுவும் லாஜிக்கை சொல்லி தான் சொல்கிறோம். நீங்கள் என்ன பலனை எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு கீழே திருப்பி போடுற தன்மை ராகு கேது உண்டுன்னு சொல்லி தான் நம்ம சொல்கிறோம். அதனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்ல பலனே நடக்கட்டும் அப்படிங்கிறத நம்ம வாழ்த்துக்கலாம்.
கண்டிப்பாக நேயர்களுக்கு வந்து ஒரு பொதுவான ஒரு ஒரு ஐ ஓப்பனிங் பதிவு மாதிரி தான். ராகுவும் கேதுவும் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த இடத்துக்கு போகிறாங்க, என்ன வழிபாடு பண்ணிக்கலாம், எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ் பதிவு இது. ஸோ இதை தாண்டி உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கான கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா பர்சனலாக நான் என்னுடைய லைஃப்பை நானே எப்படி வந்து அடுத்து எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு அவேர்னஸ் தெரிஞ்சுப்பீங்க. யாரோ சொல்கிற அந்த ஒரு பதிவை கேட்காம நீங்களே ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி உங்கள் ஃபேமிலிக்கும் அடுத்த ஒரு தலைமுறையில் வர குழந்தைகளுக்கும் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும் என்ன மாதிரி ஒரு தாக்குதல் வரப்போகுது, நான் இதில் கவனமாக இருக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் கன்சல்டேஷன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கிளாஸஸ் எடுக்க போகிறார் சார். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா கிளாஸஸில் எப்படி ஜாயின் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி சொல்லிட்டு வராரு. திருப்பி ஒரு நல்ல ஒரு ஐ ஓப்பனிங்கான பதிவு நம்ம நேயர்களுக்கு. நன்றி சார்.
நன்றிம்மா. நானும் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். உங்களுடைய நான் கடந்த இதில் பேசும்போதே உங்களுக்கு வாழ்த்து சொன்னேன். ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்து இன்றைக்கி நீங்கள் தனியாக தொடங்கிறீங்க, சேனல் வளரணும்னு சொல்லிட்டு. அதே போல் தொடர்ந்து வளர்ச்சியை சந்திக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களோட நேயர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி சார். நன்றி.